கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்று ஆதியாகமத்திலிருந்து ஒரு அருமையான ஒரு கதையை நம்ம படிக்க போகிறோம். அதிலிருந்து சில சத்தியங்களை கற்றுக்கொள்கிறோம். ஜெபித்து ஆரம்பிக்கலாம். எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தாவே, நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற உம்முடைய வார்த்தையை நாங்கள் புரிந்து கொள்ளவும் அதன்படி எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் உமக்கு நேராக திருப்பவும் நீர் எங்களுக்கு கிருபை தாங்க. கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசு மூலம் ஜெபங்களும் பிதாவே, ஆமென், ஆமென். ஓகே, என்னோடு கூட சேர்ந்து ஆதியாகமத்தை திருப்பி வைத்துக் கொள்ளுங்கள். ஆதியாகமம் 37ஆம் அதிகாரத்திலிருந்து 50ஆம் அதிகாரம் வரை உள்ள யோசேப்பை குறித்ததான சங்கதிகளை நம்ம பார்த்து அதிலிருந்து சில காரியங்களை கற்றுக்கொள்ள போகிறோம். வேதத்தில் ரொம்ப முக்கியமான கேரக்டர்ஸ், ரொம்ப ஒரு அழகான வாழ்க்கை வாழ்ந்த நபர்கள்னு சொல்லும்போது சில நபர்கள் நம்முடைய மனதிற்கு வரும். அதில் யோசேப்பு என்னுடைய எண்ணத்தில் எப்பொழுதும் வருகிற ஒரு அருமையான ஒரு கேரக்டர் யோசேப்பு. ஒரு அழகான ஒரு வாழ்க்கை, தன்னுடைய வீட்டிலும் தன்னுடைய வெளியிலும் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தான். ஆனால் அவன் கடந்து வந்த பாதை அவ்வளவு ஈஸியானதாக இல்லை. அதில் எப்படி சர்வை பண்ணி எப்படி கடவுளுக்கு பிரியமாய் வாழ்ந்து வெற்றிகரமான ஓட்டத்தை இந்த யோசேப்பு முடித்தார் என்பதை தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். யோசேப்புடைய இந்த நான்கு இந்த 37ஆம் அதிகாரத்திலிருந்து 50ஆம் அதிகாரத்தை நீங்கள் படிக்கும்போது நான்கு முக்கியமான காரியங்களை திரும்ப திரும்ப அதில் நீங்கள் பார்ப்பீங்க. யோசேப்புடைய நான்கு முக்கியமான குணாதிசயங்கள் அது என்னது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, முதலாவது தேவனை குறித்ததான பயம். தேவனிடத்தில் இருந்த ஒரு பக்தி வைராக்கியம் அண்ட் பயம். அது அந்த காரியத்தை நீங்கள் அவனுடைய ஒவ்வொரு வாழ்க்கையில் ஒவ்வொரு ஸ்டேஜஸ்லையும் பார்ப்பீங்க. இரண்டாவதாக தன்னுடைய தகப்பனாருக்கு ஒரு ஒபே பண்ணுகிற ஒரு கீழ்ப்படிதலில் ஒரு மகனாக இருந்தார். தகப்பனாரை கனம் பண்ணுகிற, தகப்பனாருக்கு கீழ்ப்படிந்திருக்கிற ஒரு மகனாக இருந்தார். இந்த காரியத்தை நீங்கள் அடிக்கடி பார்ப்பீங்க. மூன்றாவதாக அவர் வந்து தன்னுடைய வேலை ஸ்தலத்தில் என்னென்ன வேலை அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்தது, ஒரு அடிமையாக இருந்தார் போத்திபார் இடத்துல. அந்த அடிமையாக இருந்த போதும் கூட பார்வோனிடத்தில் தேசாதிபதியாக வைக்கப்பட்டு மிகப்பெரிய பதவியில் இருந்த போதும் அவர் அந்த தன்னுடைய மாஸ்டருக்கு, தன்னுடைய மேனேஜருக்கு, தன்னுடைய பாஸுக்கு எவ்வளோ ஃபெய்த்ஃபுல்லாக இருந்தார், எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணார். அது வந்து மூன்றாவது நம்ம பார்ப்போம். நான்காவதாக நம்ம பார்க்கும்போது அவர் வந்து மற்றவர்களிடத்தில் எப்படி நடந்து கொண்டார், சகோதரர்களாக இருக்கட்டும், அவர் இன்ட்ராக்ட் பண்ண, அவருக்கு நன்மைக்கு தீமை செய்த ஜனங்கள் யாராக இருந்தாலும் அவர்களை எப்படியாக அவர் நடத்தினார், எந்த விதமான ஒரு கசப்பும் வைராக்கியமும் பாராட்டவில்லை. இதெல்லாம் தான் நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது தேவனை குறித்தான பயம். இரண்டாவது தன்னுடைய பெற்றோர், தன்னுடைய தகப்பனார் மேலே இருந்த ஒரு பாசம், ஒபீடியன்ஸ் அண்ட் ஹானர் பண்ணது. மூன்றாவதாக தன்னுடைய ஒர்க் பிளேஸில் தன்னுடைய மாஸ்டர், அந்த மாஸ்டராக இருந்தாலும் அவங்களுக்கு ஒபீடியண்ட்டாக, ஹார்ட் ஒர்க்காக, ஃபெய்த்ஃபுல்லாக இருந்த ஒரு மனுஷன். நான்காவதாக நம்ம பார்க்குறோம், மற்றவர்களிடத்தில் எப்பொழுதுமே ஒரு கசப்பான ஒரு விரோதமான காரியத்தை மனதில் வைத்திருக்காதபடி ஒரு ஹம்பிளாக இருந்த ஒரு கேரக்டர். இந்த நான்கு விஷயங்களை தான் பார்ப்போம். இந்த நான்கு விஷயங்களை மனசில் வைத்துக் கொள்ளுங்கள். இதை வைத்து ஒரு நான்கு ஸ்டேஜஸ், யோசேப்புடைய வாழ்க்கையில் நான்கு ஸ்டேஜஸில் எப்படி எப்படி இந்த காரியங்களெல்லாம், இந்த நான்கு கேரக்டரிஸ்டிக்ஸையும் அவருடைய வாழ்க்கையில் எப்படி காண்பித்தார் என்பது நம்ம கதை மூலமாகவே கற்றுக்கொள்ள போகிறோம். அதிலிருந்து நம்மளும் நிறைய காரியங்களை கற்றுக்கொள்ளலாம். முதலாவதாக நான் எடுத்துக்கொண்ட அந்த இன்சிடெண்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, சாப்டர் 37, 37 அதிகாரத்தில் எழுதியிருக்கிறது. இது யோசேப்பு சிறு வயதாக இருந்திருக்கும் போது, ஒரு 17 வயசுக்கு உட்பட்ட இந்த வயதில் தகப்பனாருக்கு மிகவும் பிரியமான ஒரு மகன். தகப்பனார் பலவர்ண அங்கியை அவனுக்கு தரித்து வைத்திருந்தார். ஏன்னா இவ்வளோ ஒரு ஒபீடியன்ட் சைல்டு, எப்பவுமே தகப்பனுக்கு ஒரு கீழ்ப்படிந்திருக்கிற மகன். எல்லாவற்றுக்கும் மேலாக அவன் இந்த யாக்கோபுடைய மிகவும் நேசித்த மனைவியாகிய ராகேலுக்கு பிறந்த முதலாவது மகன். தன்னுடைய முதிர் வயதில் அவன் பிறந்ததுனால அவன் மேல் மிகவும் பாசமாக இருக்கிறது என்று யோசேப்பு சொல்வார். அப்படிப்பட்ட ஒரு மகன். ஓகே, இந்த வாழ்க்கை அவனுடைய அந்த ஃபேஸ் ஆஃப் இந்த லைஃப்பில் அவனுடைய காரியங்களை பார்ப்போம். அவனுக்கு கடவுள் ரெண்டு சொப்பனத்தை கொடுக்கிறார். 8ஆம் வசனம், 37ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலையும் 9ஆம் வசனம். முதலாவது இதில் வந்து என்ன, அந்த அதாவது வயலில் அறுத்த அரிகளை அரிக்கட்டும் போது அவனுடைய அரிக்கட்டு மாத்திரம் நிமிர்ந்திருந்தது, மற்ற அரிக்கட்டுகளெல்லாம் அவனை சுற்றிலும் வணங்கி நின்றது. அது வந்து எப்படி அவனுடைய 11 சகோதரர்களும் அவனை வணங்குவார்கள் என்கிறதுக்கு ஒரு சிம்பாலிக்காக கர்த்தர் அவனுக்கு காட்டின சொப்பனம். இரண்டாவது சொப்பனம், சூரியனும் சந்திரனும் 12 நட்சத்திரங்களும் 11 நட்சத்திரங்களும் அவனை வணங்கினதாக 9ஆம் வசனத்தில் பார்க்கிறோம். இதையும் ஒரு வெகுளித்தனமாக இதை போய் தகப்பனார் இடத்துலையும் தன்னுடைய சகோதர இடத்துலையும் சொல்லும்போது அவங்களாம் கோவப்படுறாங்க. எல்லாம் இவரோட பெரியவர்கள், தகப்பனார் மரியாதைக்குரியவர், எப்படி நாங்கள் வந்து உன்னை நாங்கள் வணங்க முடியும்ன்ட்டு கோபப்படுகிறார்கள். அங்கேயே ஆரம்பிக்கிறது கோபமும் எரிச்சலும். அவருடைய சகோதரர்கள் யோசேப்பு மேலே எப்பொழுதும் காண்பிக்க ஆரம்பிக்கிறார்கள். யோசேப்பு தன்னுடைய சகோதரர்கள் பண்ணுகிற தப்பிதங்களை தகப்பனிடத்தில் வந்து சொல்லுகிறார். அந்த சிறு வயதிலேயே எது நியாயம், எது தேவனுக்கு பயந்த காரியம் என்று அவனுக்கு தெரிந்ததினால் தேவனுக்கு பயப்படாத காரியங்கள் நடைபெறும்போது அதை வந்து அவன் சொல்லுகிறான். அப்போ இதில் நம்ம பார்க்கிறோம், தேவனுக்கு அவன் பயந்த ஒரு மகனாக இருந்தபடினால் கர்த்தரே அவனோடத்துல வந்து இந்த யங் ஏஜ்லேயே அவனுக்கு சொப்பனங்கள் மூலமாக பேச ஆரம்பிக்கிறார். சாமுவேல் என்கிற ஒரு தீர்க்கதரிசி நம்ம படித்திருக்கிறோம். சிறு வயதிலே சாமுவேலிடத்துலையும் கர்த்தர் பேசினார். இப்படி கர்த்தர் வந்து தமக்கு பிரியமான பிள்ளைகளிடத்துல அது வயது பாரபட்சம் பாராதபடி இந்த சிறு வயதிலே யோசேப்பிடத்துல இரண்டு தரிசனங்கள் மூலமாக பேசுகிறார். அந்த அவனோடு இது என்ன காண்பிக்கிறது என்றால், அந்த சிறு வயதிலேயே யோசேப்பு அந்த கர்த்தருடைய இடத்துல ஒரு கம்யூனிகேஷன், அவருடைய வார்த்தைகளை கேட்கவும், அவருடைய பேசவும், அவரிடத்துல ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பை அவன் மெயின்டைன் பண்ணி கொண்டிருந்ததை நம்ம பார்க்குறோம். ஒரு தேவனுக்கு பயந்த ஒரு மகனாக யங் ஏஜில் மேபி 16-17 இயர்ஸ் தான் இருந்திருக்கலாம். தகப்பன்றதில் போய் சொல்லும்போது அப்புறம் 13ஆம் வசனத்தில் முக்கியமான தகப்பன் சொல்கிறாரு, உன்னுடைய சகோதரர்கள் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க, அவங்கள போய் பாருன்னு. இதோ போகிறேன். அவன் சொன்ன வார்த்தை இதோ போகிறேன். அவனுக்கு தெரியும் அவனுடைய சகோதரர்கள் இவனை நல்லபடியாக நடத்தவில்லை, அவனுடைய சகோதரர்கள் இவன் மேல் கோபமாக எரிச்சலாக பொறாமையோடு இருக்கிறார்கள் என்பது தெரியும். ஆனாலும் தகப்பன் சொன்ன காரணத்திற்காக இதோ போகிறேன் என்று சொல்லுகிறான். அங்கே தான் அவனுக்கு வந்து அவனுடைய ஃபஸ்ட்டு பிரச்சனை அங்கே ஆரம்பிக்கு. எப்படின்னு சொன்னால், it is not அவனோட ஒபீடியன்ஸ்னால் வந்ததில்லை, கர்த்தர் அவனுக்கு கொடுத்த அந்த ஒரு வாழ்க்கைக்குள்ளே அவன் போகிறதுக்குள்ள ஒரு டிரான்சிஷனான டைம் அது ஆகுது. அவனுடைய சகோதரர்கள் அவனை பார்க்குறாங்க, தூரத்துலேயே அவனை பார்க்கும்போது இவனை எப்படியாவது தீர்த்து கட்டிடணும் இன்னைக்குன்னு சொல்லிட்டு அவனை தூக்கி குழியில் தூக்கி போடுறாங்க. அதுக்கப்புறம் நமக்கு தெரியும் மீதியானியர் கையில் ஒப்பு கொடுக்குறாங்க, விற்று போட்டுறாங்க. மீதியானியர்கள் வந்து அந்த எகிப்தியர்களுக்கு அவனை விற்று போட்டுறாங்க. இப்படி ஒரு தகப்பனிடத்தில் செல்ல பிள்ளையாக இருந்த அந்த மனுஷன் தேவனுக்கு பயந்து தகப்பனுக்கு உடனடியாக கீழ்ப்படிந்த ஒரு மகன் இந்த தன்னுடைய சகோதரர்கள் தப்பு பண்ணும்போது இது தவறு என்றது அந்த பெரிய பெரிய மனுஷங்களுக்கு கூட தெரியலைன்னா கூட தான் அதை வந்து உணர்ந்து கொண்டவனாக, எது பாவம், தேவனுக்கு விரோதமான பாவமான காரியங்கள் எதுனாலும் அது புரிந்து கொண்ட ஒரு நல்ல ஒரு இதயமுள்ள ஒரு மனுஷன், ஒரு சின்ன பையன் 17 வயசு, அவனை வந்து இப்படி வந்து அவன் விற்கப்படுகிறான், அடிமையாக விற்கப்படுகிறான். அடிமையாக விற்கப்படுகிறான். இந்த காலங்களிலேயே அடிமையாக ஒரு விற்கப்பட்டால் அதை திரும்ப திரும்ப அவங்க திரும்பி வர்றது மிகவும் மிகவும் கடினம். அந்த காலங்களில் கம்யூனிகேஷனோ எந்த விதமான ஒரு தொடர்பு, தொலைத்தொடர்பு சாதனங்களோ எதுவுமே இல்லாத ஒரு காலம். அதில் இப்படி ஒரு பையன் விற்கப்பட்டு போனான்னா அவன் திரும்பி வருகிறதற்கு எந்த வாய்ப்புமே இல்லாத ஒரு சூழ்நிலையில் விற்கப்பட்டு போகிறான். ஓகே, அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் இது பார்க்குறோம், first stage of his life. அவன் வந்து தேவனுக்கு பயந்து கர்த்தரோட கம்யூனிகேட் பண்ணுகிற, கர்த்தரிடத்துல தரிசனங்களை பெறுகிற ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருந்தான். இரண்டாவதாக தன்னுடைய தகப்பனாருக்கு கீழ்ப்படுகிறவனாக இருந்தான். சரியா? அடுத்த ரெண்டாவது ஸ்டோரி இப்போ விற்கப்பட்டு போனாலும் அடிமையாக போன அடிமைகளுக்கு எந்த காலங்கள்லையுமே எந்த விதமான ஒரு வாய்ஸுமே கிடையாது. எஜமான்கள் என்ன சொல்கிறாங்களோ அவங்க அதை செய்யணும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில் வாழ்ந்த யோசேப்பு போத்திப்பார் என்கிற எகிப்தியனுடைய வீட்டில் 39ஆம் அதிகாரத்தில் ரொம்ப அருமையான இது கதை, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். மணிக்கணக்கில் உட்காந்துருந்து இந்த யோசேப்பு கதையை படிக்கலாம். அப்படியே உட்காந்து படிக்க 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 ஒரு அப்படியே நமக்கு முன்னால் ஒரு ஸ்க்ரீன் ப்ளே மாதிரி அழகாக யோசேப்புடைய ஸ்டோரி நம்ம கண்ணுக்கு முன்னால் வரும். யோசேப்பு வந்து இந்த இடத்துல திரும்ப திரும்ப கர்த்தர் சொல்லியிருக்கிற இந்த 39ஆம் அதிகாரத்தை நீங்கள் படித்தீங்கன்னா எண்ணிக்கிட்டே இருக்கலாம். நான் எண்ணி பார்த்து எத்தனை முறை கர்த்தர் சொல்லியிருக்கிறார், கர்த்தர் யோசேப்போட இருந்தார், கர்த்தர் யோசேப்போட இருந்தார், கர்த்தர் யோசேப்போட இருந்தார் அப்படி என்று 3ஆம் வசனம், 5ஆம் வசனம், அப்புறம் வந்து திரும்ப 2ஆம் வசனம், 3ஆம் வசனம், 5ஆம் வசனம், 21ஆம் வசனம், 23ஆம் வசனம். இந்த ஒரு சாப்டரில் மொத்தம் 23 வசனம் தான் இருக்குது இந்த சாப்டரில். ஆனால் இதில் 5 இடத்துல கர்த்தர் யோசேப்போடு இருந்தார், அதனால் அவன் ஆசீர்வதிக்கப்பட்டான். அவன் போகிற இடத்துல அவனை ஆசீர்வதித்தார், அவன் இருந்த எஜமான வீட்டை ஆசீர்வதித்தார். கர்த்தர் அவனோடு இருந்தார், கர்த்தர் அவனோடு இருந்தார், கர்த்தர் வாய்க்கப்பட்டார், கர்த்தர் கிருபை கொடுத்தார். இதுதாங்க வாழ்க்கையில் அவனுக்கு ஒன் அண்ட் ஒன்லி point that helped him to be successful. வாழ்க்கையில் அவன் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான பர்சன் அவன் வாரதுக்கு காரணமாக இருந்த ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் எது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் வேணால் கர்த்தர் அவனோடு இருந்தார், அவனும் கர்த்தரோடு இருந்தான். யோசேப்போட கர்த்தர் இருந்தார், யோசேப்பு கர்த்தரோடு இருந்தான். அவன் தேவனை காரிய சுத்தி உள்ளவனாக்கினார். போத்திபார் அவனை அவ்வளோ மதித்து ஒரு அடிமையாக பைசா கொடுத்து அவனை வந்து ஒரு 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 கமாடிட்டி போல், ஒரு பொருளை போல் வாங்கிட்டு வந்தான் சந்தையில். என்ன வேணால் சொல்கிறதுக்கு ஒரு வேலைக்காரனை விடவும் கீழான ஒரு அடிமையாக கொண்டு வந்த அந்த யோசேப்பு போத்திபார் வீட்டில் வந்து அவனுக்கு வாயை திறந்து பேசுறதுக்கு கூட எந்த அதிகாரமும் கிடையாது. ஆனால் போத்திபார் கண்டு கொண்டான், இந்த பையனோட, he was 17, கர்த்தர் இருக்கிறார், அவன் செய்கிறதெல்லாம் வாய்க்குது, அதோடு மாத்திரம் இல்லை அவன் செய்கிறது வாய்க்கிறதுனால நானும் ஆசீர்வதிக்கப்படுகிறேன் அப்படிங்கிறத அந்த போத்திபார் கண்டு கொண்டதுனால் அவனை அடிமைங்கிற ஸ்தானத்திலிருந்து அவனை அவனுடைய வீட்டுக்கே அதிபதியாக உயர்த்துகிறான். கர்த்தர் எப்படி உயர்த்துகிறார் பாருங்க. நம்ம சாதாரண நிலைமையில் ஒரு வேளை இருக்கலாம், ஆனால் நம்மளோட கர்த்தர் இருக்கும்போது, நாம் கர்த்தரோடு இருக்கும்போது, நம்மளுடைய வேலைகளை ஒழுங்காக நம்ம செய்யும்போது கர்த்தர் என்ன இடத்துலையும் அவருடைய நோக்கத்திற்காக நம்ம உயர்த்த வல்லவராயிருக்கிறார். இதான் நம்ம இந்த இன்சிடெண்ட்டில் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியது. போத்திபாரையும் கடவுள் கர்த்தர் ஆசீர்வதித்தார், யோசேப்பையும் ஆசீர்வதித்தார். ஏனென்றால் யோசேப்போட கர்த்தர் இருந்தார், கர்த்தரோடு யோசேப்பு தான். திரும்ப திரும்ப அதை சொல்கிறேன், கர்த்தரோடு யோசேப்பு இருந்தார், யோசேப்பும் கர்த்தரோடு இருந்தான். ஆதியாகமம் 39ஆம் அதிகாரத்தை அருமையான வசனம் படித்து பாருங்கள். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். அங்கே அவனுக்கு ஒரு அடுத்துல ஒரு சுச்சுவேஷன் வருது. 9ஆம் வசனம், 39ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், ஆதியாகமம் 39:9. அதில் எழுதப்பட்டிருக்கிறது, போத்திபாருடைய மனைவி மூலமாக ஒரு தொந்தரவு வருகிறது. அந்த இடத்துல அவன் வந்து அவளுக்கு உடன்பட்டு பாவத்திற்கு உடன்படாமல் என்ன சொல்கிறான்? 9ஆம் வசனம், நான் இத்தனை பெரிய பொல்லாப்புக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்வது எப்படி? அவன் ஒரு மாம்சிகத்தில் அந்த பொண்ணுக்கு இணங்கி பாவம் செய்கிறதுக்கு எப்படி அதை ஃபேஸ் பண்ணுறான்னா, நான் எப்படி கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்வது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். நம்ம செய்கிற ஒவ்வொரு தப்பிதங்களும் நம்ம பாவங்களும் நம்ம நினைப்போம், இது வந்து இதை நாங்கள் ஏதோ நான் எனக்கு விரோதமாக பண்ணிட்டேன், அடுத்தவங்களுக்கு விரோதமாக பண்ணிட்டேன்னு கூட சில நேரம் ரியலைஸ் பண்ணுவோம். ஆனால் நம்ம நினைக்கிறோம் அதை, நம்ம செய்கிற ஒவ்வொரு பாவமும் கர்த்தருக்கு விரோதமாக நம்ம செய்கிற காரியங்கள், அவருடைய கற்பனைகளுக்கும் கட்டளைகளுக்கும் விரோதமாக செய்கிற காரியங்கள் எல்லாமே அவருக்கு விரோதமாக, அவருக்கு கீழ்ப்படியாமல் நம்ம அப்படி செய்கிற காரியங்கள் தான் பாவம். கடவுளுக்கு விரோதமாக செய்கிற பாவம் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வந்தோன்னா நம்ம எந்த பாவத்தையுமே செய்கிறதுக்கு உடன்பட மாட்டோம். எந்த காரியமாக இருந்தாலும் சிறிதோ பெரிதோ தேவனுக்கு விரோதமாக நான் பாவம் செய்வது எப்படி? அந்த யங் பாய் அவனால் எவ்வளோ தைரியமாக அதை சொல்ல முடிஞ்சது. கர்த்தர் அவனோடு இருந்தால், தேவன் அவனோடு இருந்தார்.
அவனும் தேவனோடு இருந்தான். இங்கே அவனுடைய நிலைமை அடுத்தபடியாக மேலே உயர்த்தப்பட்ட யோசேப்பு தாழ்த்தப்பட்டு போனான். அவனை கொண்டு சிறைச்சாலையில் கொண்டு போத்திபார் போடுகிறார். அதோட இரண்டாவது ஸ்டோரி முடியுது. மூன்றாவது ஸ்டோரி, இவன் பார்வோனுக்கு முன்பாக நிற்கிறான். கர்த்தர் எப்படி ஒரு சிறைச்சாலையிலிருந்து பார்வோனுக்கு அதிபதியாக, எகிப்து தேசத்திற்கு அதிபதியாக கொண்டு வருகிறார். முதலாவது போத்திபார் என்கிற ஒரு பிரதானி, ஒரு பிரதானிக்கு தலையாரிகளுக்கு அதிபதியாக இருந்த ஒரு மனுஷன் அவன் வீட்டில் கொண்டு வந்து கொடுத்து அடிமையாக விற்கப்பட்டு அவன் வீட்டுக்கு அதிபதியாக்கினார். அடுத்து சிறைச்சாலையில் கொண்டு போடும்போது இந்த சிறைச்சாலையிலிருந்து தேவன் பார்வோனுக்கு அடுத்தபடியாக எகிப்து தேசம் முழுவதுக்கும் அதிபதியாக கொண்டு வந்து நிறுத்துகிறார். அங்கேயும் ரெண்டு சொப்பனம், அநேக சொப்பனங்கள் யோசேப்புடைய கதைகளில் வரும். அதை உட்காந்துங்க படிக்கலாம். திரும்பவும் அந்த ரெண்டு பேருக்கு அவன் சிறைச்சாலையில் இருக்கும்போது சொப்பனத்தின் அர்த்தத்தை சொல்லிக்கிறான். அதன் மூலமாக திரும்ப பார்வோனுக்கு முன்பாக கொண்டு போகப்படுகிறான். ஏனென்றால் பார்வோன் ஒரு சொப்பனத்தை காண்கிறான். அந்த சொப்பனத்தை அர்த்தம் அவனுக்கு புரியாததுனால அவன் அதை பற்றிய விளக்கம் தெரிஞ்சு கொள்றதுக்காக அவன் முயற்சி பண்ணும்போது இவனை குறித்து யோசேப்பு குறித்து கேள்விப்பட்டு யோசேப்பு அவனுக்கு முன்பாக கொண்டு வரப்படுகிறான். யோசேப்பு சொல்லுகிற ஒரு விஷயம் நம்ம கேரக்டரிஸ்டிக்ஸ் அகெயின் இது மூன்றாவது ஸ்டோரி. இதில் 4 கேரக்டரிஸ்டிக் நம்ம திரும்ப திரும்ப பார்த்துக்கிட்டு இருக்கோம். கர்த்தருக்கு மேலே உள்ள பயம், பேரண்ட்ஸை ஹானர் பண்ணுறது, தன்னுடைய வேலையில் உண்மை முத்தியமாக இருக்கிறது, அடுத்தவங்கள எந்த விதமான கோபமும் எரிச்சலும் இல்லாமல் பார்த்துக்கொள்கிறது, எந்த விதமான கிரட்ஜஸும் இல்லாத அளவுக்கு மன்னிக்கிற மனப்பான்மையோடு அடுத்தவங்கள நடந்து கொள்கிறது. இதுதான் 4 கேரக்டரிஸ்டிக்ஸ். இப்போ நம்ம பார்த்து கொண்டிருக்க மூன்றாவது ஸ்டோரி, இந்த மூணாவது ஸ்டோரி பார்வோனுக்கு முன்பாக நிற்கிறான். இதில் என்னென்ன கேரக்டரிஸ்டிக்ஸ்லாம் யோசேப்பு காண்பிக்கிறான்னு பார்ப்போம். பார்வோன் வந்து கேட்குறான், சொப்பனத்திற்கு அர்த்தம் சொல்லுன்னு. என்ன சொல்கிறான் அவன்? Fear of God. He had a fear of God. அவன் சொல்கிறான் 40ஆம் அதிகாரம் ஆதியாகமம் 40:8, சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லுதல் தேவனுக்குரியதல்லவோ. சாரி, 41ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், 41:16. பார்வோனுக்கு ஒரு பிரதித்திரமாக நான் அல்ல தேவனே பார்வோனுக்கு மங்களகரமான உத்தரவு அருளி செய்வார். 32ஆம் வசனம், இந்த காரியம் தேவனால் நிச்சயப்பட்டிருக்கிறது என்பதையும் தேவன் இதை சீக்கிரத்தில் செய்வார் என்பதையும் குறிக்கும் பொருட்டு இந்த சொப்பனம் பார்வோனுக்கு ரெட்டித்தது. அப்போ அவனுடைய என்ன கான்வர்சேஷன்லேயும் அவன் கடவுளை தான் கொண்டு வரான். தேவன் சொல்லுவார் அர்த்த சொப்பனத்துக்கு அர்த்தத்தை தேவன் நியமித்து வைத்திருக்கிறார், தேவன் இதை சீக்கிரத்தில் செய்வார், அதனால் தேவன் இந்த சொப்பனத்தை பார்வோனுக்கு 2 முறை காண்பித்தார். இப்படியெல்லாம் அவன் வந்து அவனுக்கு இப்போ வந்து ஒரு லோன்லினஸ் இல்லையா, சிறைச்சாலையில் கொண்டு போட்டிருக்காங்க, ஃபாரின் கண்ட்ரியில் இருக்கான். அவனுக்கு வந்து சுற்றி சூழ அவனுடைய உறவினர்கள் யாருமே இல்லை, பாதுகாப்பு எதுவுமே கிடையாது, ஒரு நல்ல ஒரு கான்வர்சேஷனாக பேசக்கூடிய அளவுக்கு அந்யோன்யமான யாருமே இல்லை, ஒரு தனிமையாக இருக்கிற இந்த பையன் கடவுளோடு உள்ள தன்னுடைய ரிலேஷன்ஷிப்பை ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கணும். அநேக நேரத்தில் நம்ம தனியாக இருக்கக்கூடிய சூழ்நிலை வரும், தனிமையான இடங்களில் நம்ம இருக்கக்கூடிய சூழ்நிலை வரும், சில டிசிஷன்ஸை நம்மளே என்ன செய்யணும்னு தெரியாமல் செய்ய வேண்டியது வரும். அந்த நேரத்துலலாம் நம்ம யோசித்து கொள்ள வேண்டியது நம்மளுடைய ரிலேஷன்ஷிப்பை வந்து கர்த்தருக்குள்ளே ஸ்ட்ராங் ஆக்கிக்கொள்ளணும். அப்போ தான் கர்த்தர் நம்மளோடு பேசுவார், அவர் நம்மளோட அவர் காரியங்களை நமக்கு வெளிப்படுத்துவார். இப்படியா காரியத்தை வெளிப்படுத்துகிறார். யோசேப்பு எகிப்து தேசம் முழுவதுக்கும் அதிபதி ஆகியாச்சு. சரியா? பார்வோன் உயர்த்தினான், சிறைச்சாலையிலேருந்து அதிபதி ஆயாச்சு. ஸோ இந்த ஸ்டோரியில் என்ன பார்த்தோம்? பார்வோனுக்கு முன்பாக நிற்கும்போது தேவனுக்கு பயந்தவனாக இருந்தான் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். தேவனே தான் மகிமைப்படுத்துகிறான், கனப்படுத்துகிறான். அதற்கு அடுத்தபடியாக பார்வோன் வந்து இவனை அதிபதியாக ஆக்கின போதும் இந்த 41 அதிகாரத்தை பார்த்தோன்னா உடனே எகிப்து தேசம் பயங்கரமான ஸ்ட்ராட்டஜிக்கலாக மூவ் பண்ணுறாரு இவர். அந்த எகிப்து தேசம் முழுவதும் போகிறாரு, அங்கங்கே களஞ்சியங்களை தானியங்களை சேர்க்கறதுக்கு போகிறாரு. 7 வருஷம் நல்ல செழிப்பான நாட்கள் வரும்போதும் எல்லா தானியங்களையும் சேர்த்து வைக்கணும், அதுக்குள்ளே களஞ்சியங்களை கட்டுறாரு, அதுக்குள்ளே ஞானமுள்ள ஜனங்களை நியமிக்கிறார். இந்த 41 அதிகாரத்தை பார்த்தா எவ்வளோ அழகாக ஒரு ஆர்கனைசேஷனை செட்டப் பண்ணி அதை சரி, ஒரு சிறைச்சாலையிலேருந்து ஒரு ஆர்டினரி அடிமைக்கு எப்படி இவ்வளோ ஞானம் வந்தது? அவன் எந்த இன்ஸ்டியூட்டில் போய் படிச்சுட்டு வந்தான்? அவனுக்கு யார் கற்றுக் கொடுத்தா? யாருமே இல்லை. தேவன் ஒருவரே அவனுக்கு எல்லாவற்றுக்கெல்லாமா இருந்து ஆலோசனை கர்த்தராக இருந்து ஒன்றுமில்லாத அவனை உயர்த்தினார். அநேக நேரங்களில் நம்ம நினைப்போம், எனக்கு இந்த தகுதி இல்லையே, எனக்கு இந்த இது செய்ய தெரியலையே, எனக்கு இந்த ஸ்கில்ஸ் இல்லையே, நான் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக மாற போகிறேன் அப்படிலாம் நம்ம யோசிப்போம். உங்களுடைய வாழ்க்கையில் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக மாறணும்னா ஒரே ஒரு ஃபார்முலா தாங்க இருக்குது. ஒரே ஒரு ஃபார்முலா தான், தேவனை பற்றி கொள்ளுங்கள். அவர் உங்களுக்கு தருகிற ஞானத்தை வேறு யாராலையும் தர முடியாது. உலகம் தரக்கூடாத பெரிய ஞானத்தை தருவார். பரத்திலிருந்து அவர் அருளி செய்வார், அருளி செய்வார், சொல்லி கொடுப்பார் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. யோசேப்பு அந்த 41 அதிகாரத்தை ஒவ்வொரு வசனம் வசனமாக படித்து தியானம் பண்ணுங்க. கர்த்தர் எவ்வளோ அழகா பார்வோனுக்கு முன்னால் ஒன்றும் இல்லாத பார்வோன்லாம் எவ்வளோ படித்து கற்று தேர்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு வல்லரசுடைய அதிபதி. இந்த காலங்களில் நீங்கள் ஒரு ஏதாவது ஒரு வல்லரசை யோசித்துக்கிடுங்க, அதனுடைய பிரசிடென்ட்னு எடுத்துக்கோங்க. அவ்வளோ பவர்ஃபுல், உலகத்திலே பவர்ஃபுல் கண்ட்ரி எகிப்து. அதில் உள்ள கிங் ஆர் பிரசிடென்ட் லீடர் அவன் இவனை ஹானர் பண்ணி இவனை தூக்கி வைக்கணும்னா ஆர்டினரி அடிமை, இன்னொரு தேசத்துலேருந்து அடிமையாக வந்த இந்த பையன், சிறைச்சாலையில் கடந்தவனை இப்படி தூக்கி வைக்கிற காரணம் கர்த்தர், கர்த்தர், கர்த்தர். வார்த்தைக்கு வார்த்தை அவன் பேசும்போதெல்லாம் கர்த்தர் என்னோட இருக்கிறார், கர்த்தர் சொல்வாராக, கர்த்தர் சொப்பனத்திற்கு அர்த்தம் சொல்வாராக. அவன் தான் சொல்லுவான் கர்த்தர் கொடுக்குற ஞானத்தில் நான் செஞ்சேன் அப்படின்னு எங்கேயுமே யோசிப்பு சொல்ல மாட்டான். ஏன்னா அவனுக்கு தெரியும் கர்த்தர் இல்லைன்னா அவனால் ஒன்றுமே ஆப்ரேட் ஆக முடியாதுன்னு தெரியும் அவனுக்கு. நம்மளும் ரியலைஸ் பண்ணுவோம், கர்த்தர் இல்லாமல் என்னால் ஒன்றும் செய்ய முடியாதுங்க. அந்த ரியலைசேஷனுக்கு நம்ம வந்துட்டோம்னு சொன்னால் we will be the superstar wherever God is taking us. அடுத்தபடியாக இதில் நம்ம பார்த்தோம் அவனுடைய honouring God and hard worker and honouring his master, very faithful. அந்த அவங்களுடைய தேசாதிபதியாகிய பார்வோனுக்கு, எகிப்தின் அதிபதியாகிய பார்வோனுக்கு ரொம்ப ஒரு ஃபெய்த்ஃபுல்லான சர்வெண்ட்டாக இருந்தான். ஓகே, கர்த்தர் அவனை உயர்த்தினார். நான்காவதான கடைசியான ஸ்டோரி, அவனுடைய சகோதரர்களையும் அவனுடைய ஃபேமிலியோடையும் ரீயூனியன், மீண்டுமாக அவங்களை சேர்கிற ஒரு அழகான ரொம்ப எமோஷ்னலான ஸ்டோரி. இந்த கதை வந்து 41ஆம் வசன அதிகாரத்துலேருந்து 50ஆவது அதிகாரம் வரைக்கும் 9 அதிகாரத்தில் ரொம்ப அழகாக டீட்டெயில்டாக அழகாக எழுதப்பட்டு வைத்திருக்கிறது. இதை நீங்கள் உட்காந்து படிக்கணும், கண்டிப்பாக படிக்கணும். இன்றைக்கி நான் படித்தேன். இந்த கதையை படிக்கும்போது அவ்வளோ ஒரு எமோஷ்னலாக இருந்தது. ஒரு பிரதர்ஸ் எல்லாம் அவங்க சேர்கிறது, அவங்க எப்படி சேரும்போது அவங்களுடைய எப்படி அவங்களுடைய பாசத்தை பரிமாறிக்கொள்கிறாங்க, பழசெல்லாம் எப்படி தூக்கி தூர எரிஞ்சு போட்டுட்டு எப்படி அவங்க முன்னானவைகளை நோக்கி போகிறாங்க, அதை தான் பார்க்குறோம். யோசேப்பு வந்து அவனுடைய சகோதரர்கள்லாம் யோசேப்பு இங்கே இருக்கான்னு தெரியாமலே தானியம் கொள்ளும்படியாக வருகிறாங்க. வர்ற வழியில் வரும்போது யோசேப்பு அவங்கள கண்டுகொள்கிறான் உடனே, இது வந்து தன்னுடைய சகோதரர்கள்னு. ஆனால் அவங்களுக்கு இவனும் புரியலை. ஏன்னா யோசேப்பு வளர்ந்துருக்கிறான், வித்தியாசமாக இருக்கிறான், அவன் எகிப்தினை போல் இருக்கிறான். இப்போ எகிப்தின் தேசாதிபதியாக இருக்கும்போது எகிப்தினை போல் இருக்கிறான், நிறைய எபிரேயனை போல் இல்லை. அப்போது அவங்களால கண்டுபிடிக்க முடியல. ஒவ்வொருத்தரையாக விசாரிக்கிறான், என் தகப்பனார் உயிரோடு இருக்கிறாரா, உங்களுக்கு சகோதரன் இருக்கிறான்னா அவன் எப்படி இருக்கிறான், அப்படி இப்படின்னு கேட்டு 2 இன்சிடென்ட் ரொம்ப டீட்டெயிலாக அந்த ஸ்டோரி நீங்கள் படிங்க உட்காந்து. கடைசியாக நான் ஒரே ஒரு இன்சிடெண்ட் மாத்திரம் தான் போகிறேன். அவங்க எல்லாரும் ரீயூனியன், அவங்க சேரும்போது அவங்களாம் பயப்படுறாங்க, ஐயோ நம்ம முன்னாடி இவனை தூக்கி குழியில் போட்டோமே, இப்போ நம்மளை தீர்த்து கட்டிடுவோம் அவ்வளோதான் அப்படின்னு அவன் காலில் விழுறாங்க. முதல்ல கர்த்தர் அவன் மூலமாக அவன் சொன்ன யோசேப்பு மூலமாக சொன்ன சொப்பனம் இப்போ நிறைவேறுது. அது மாத்திரம் இல்லை, யோசேப்பு அவங்கள கழுத்தை கட்டிக்கிட்டு அழுதானான், சத்தம் போட்டு அழுதானான். அவ்வளோ தனிமையில் அவன் வாழ்ந்திருக்கான். அந்த அளவுக்கு அந்த சகோதரர்கள் மேலே இருந்த பாசம், அவங்கள அவ்வளோவா அவன் தேடி இருக்கான். அதனால தான் அவங்கள கண்ட உடனே அவ்வளோவா கட்டி பிடிச்சி அவனை அவங்க மேலே பாசத்தை பொழிறான். அது மாத்திரம் இல்லை, அவங்கெல்லாம் பயப்படுறாங்க, ஐயோ நம்மளை ஏதாவது செஞ்சிருவானோன்னு. அதுக்கு அவன் சொல்கிறான் 45ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், நான் இவ்விடத்தில் வரும்படி விற்று போட்டதினால், நீங்கள் என்னை இவ்விடத்தில் விற்று போட்டதினால் சஞ்சலப்பட வேண்டாம், பயப்படாதுங்க, அது உங்களுக்கு விசனமாக இருக்கவும் வேண்டாம். ஜீவ ரட்சணை செய்யும்படிக்கு தேவன் என்னை உங்களுக்கு முன்னே என்னை அனுப்பினார். உங்களெல்லாம் பாதுகாக்கிறதுக்காக நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி என்னை இங்கே அனுப்பி வச்சிருக்காரு, அவ்வளோதான். நீங்கள் பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை, கவலைப்படாதுங்க, சஞ்சலப்படாதுங்க, விசனப்படாதுங்க, நான் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் பாதுகாப்பேன் அப்படின்னு சொல்லி எல்லா குடும்பத்தினர்கள் எல்லாரையும் அழைச்சிட்டு வந்து தன்னுடைய தகப்பனாரையும் அழைச்சி ராஜ மரியாதையில் இங்கேருந்து எகிப்திலேருந்து வண்டிகளை அனுப்பி எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து இங்கே வச்சு அவங்கள அவ்வளோ அழகாக பாதுகாத்து இது பண்ணுறான். Through the end of the இது அவனோட லைஃப்பில் பார்த்தோம்னு சொன்னால் திரும்பவும் இந்த ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் அவனுடைய இன்னொரு முறையும் இந்த மாதிரி அவனுடைய சகோதரர்கள்லாம் வந்து பயப்படுவாங்க. யாக்கோபு அவனுடைய தகப்பனார் இறந்து போனோடனே, ஐயோ இப்பொழுது யோசேப்பு நம்ம மேலே கோபத்தை காட்டுவான், நம்மளை தண்டிச்சிருவான்னு அவங்க பயப்படுறாங்க. அப்போன்னு சொல்கிறான், இல்லை இல்லை அப்படி இல்லை, நீங்கள் பயப்படாதுங்க, உங்களெல்லாம் பாதுகாக்கிறதுக்காக தான் கர்த்தர் உங்களுக்கு முன்னே என்னை இங்கே கூப்பிட்டு வந்தார், நீங்கள் என்னையை விற்று போட்டதுக்கு நீங்கள் பயப்படாதுங்க, அதை பற்றி நீங்கள் வருத்தப்படாதுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள அவ்வளோ கரிசனாக கவனிக்கிறான். ஒரு நாள் கூட அவங்கள வித்தியாசமாக நடத்தலை. வந்து அவங்க மேலே எந்த விதமான ஒரு கோபத்தையும் எந்த விதமான ஒரு கசப்பையும் அவன் காட்டவே இல்லை. காட்டினதெல்லாம் பாசத்தையும் அவனுடைய கேரையும் அவனுடைய அன்பையும். இப்படிப்பட்ட ஜனங்கள் மேலே கர்த்தர் பிரியமாக இருக்கிறார். கர்த்தருடைய இயேசு கிறிஸ்துடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் நம்ம வாழ்க்கையிலையும் இதே மாதிரி வெளிப்படுமானால் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறதை யாராலும் தடுக்க முடியாது. ஏன்னா கர்த்தருக்கு நமக்கு வழி கொடுக்கணுங்க. கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கணும் அப்படின்னா நம்ம அவருக்கு வழி கொடுக்கணும். நம்ம வழி கொடுக்காமல் இருக்கிறதுக்கு அநேக நேரங்களில் நம்ம இடத்துல இருக்கிற சின்ன சின்ன விஷயங்கள் தான் அதுக்கு விரோதமாக இருக்கும். இப்போ கர்த்தர் மேலே வச்சிருக்கிற ஒரு பயம், அவரை ஹானர் பண்ணுறது, நம்மளுடைய பெற்றோரை எப்படி அவன் யாக்கோபை ஹானர் பண்ணி எவ்வளோ மரியாதையாக ஒபீடியன்ட் சைல்டாக இருந்தான். தன் இப்போ வேலை பார்த்த இடங்களில் போத்திபார் வீடாக இருக்கட்டும், பார்வோனுடைய வீடாக இருக்கட்டும், அடிமையாக இருந்தாலும் சிறைச்சாலை இடையில ஒரு ஸ்டோரி, சிறைச்சாலை ஸ்டோரி ஒன்று இருக்குது. சிறைச்சாலையிலையும் கர்த்தர் அவனை உயர்த்தி வைத்திருந்தாருன்னு. போகிற போகிற இடங்கள்லாம் அவன் வந்து ஒரு பிரிசனராக, ஒரு கைதியாக போனாலும் கடவுள் அங்கே உயர்த்துறாரு, ஒரு அடிமையாக போனாலும் கர்த்தர் அங்கே உயர்த்தினார். தூக்கி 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 நடத்துறாரு. ஆனால் கஷ்டத்தின் வழியாக போய் தான் மேலே வந்தான். ஒவ்வொரு இடத்துலையும் கர்த்தர் அவனை உயர்த்தினார், ஆசீர்வதித்தார். அது காரணம் கர்த்தர் ஆல்வேஸ் ஹானர் பண்ணால் அடுத்தவங்களை யார்கிட்டையுமே எந்த விதமான ஒரு கிரட்ஜஸையும் அவன் மனசில் வைக்கல, எந்த கோபமோ எரிச்சலோ அவன் மனசில் வைத்திருக்க அப்பப்போ மன்னிச்சுட்டு போய்கிட்டே இருப்பான். உலகத்தில் கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற காரியங்கள் அநேகம் இருக்குது, அதை செய்கிறதற்கு நேரமே பத்தலை. இதுக்கிடையில் அடுத்தவங்களை குறித்து தானே எந்த விதமான ஒரு கோபமும் எரிச்சலும் இதுக்கெல்லாம் நம்ம வாழ்க்கையில் இடமே இல்லைங்க. அதுக்கு டைமே ஒதுக்காதுங்க, அதெல்லாம் தான் வேஸ்ட் ஆஃப் டைம். யாராவது நமக்கு விரோதமாக பண்ணாங்கன்னா அதை அப்படியே மறந்துட்டு, மனசு கஷ்டமாக இருக்க அதை கர்த்தர்ட்ட சொல்லிவிட்டு ஜெபம் பண்ணிவிட்டு மன்னிச்சுட்டு மறந்து போயிட்டே இருங்க. தவிர இன்னும் எவ்வளோ காரியங்களை நம்ம இந்த உலகத்தில் செய்ய வேண்டியது இருக்குது. அது கர்த்தருக்கு விரோதமாக கர்த்தர் நமக்கு முன்னால் வைத்திருக்கிற காரியங்களை செய்கிறதுக்கு இன்னும் எவ்வளோ ஓட்டம் ஓட வேண்டியது இருக்குது. அதனால் பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நிற்கிற இந்த பாவமான காரியங்களையும் விட்டு ஒதுக்கி போட்டு விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாகிய என் தேவனாகிய கர்த்தரை நோக்கி நமக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற பாதையிலே நம்ம வெற்றிகரமாக ஓடுவோம். கர்த்தர் நம்முடைய கரத்தை பிடித்து நம்மளை நடத்துவாராக. நாம் ஜெபித்து முடிக்கலாம். கர்த்தாவே, இந்த நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். யோசேப்புடைய வாழ்க்கையிலிருந்து எவ்வளவாக நாங்கள் காரியங்களை கற்றுக்கொள்ள நீ தந்த கிருபைக்கு ஸ்தோத்திரம். அப்பா, உமக்கு பயப்படுகிற பயத்திலையும் பெற்றோரை கனம் பண்ணுகிறதுலையும் மற்ற எல்லாரிடத்துலையும் அன்போடையும் கருணையோடு நடந்துக்கிடுறதுலையும் எங்களுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் கொடுத்த ஒவ்வொரு சின்ன காரியத்திலையும் நாங்கள் ஃபெய்த்ஃபுல்லாக இருக்கோம். கர்த்தர் நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. உம்முடைய பலனையும் உம்முடைய ஞானத்தையும் கிருபையும் தருவீராக. கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. அவர்களுடைய வீடுகள்லையும் அவர்களுடைய வெளியிலையும் அவர்கள் வேலை பார்க்கிற இடங்கள்லையும் அவர்களுடைய குடும்பங்களிலேயும் அவர்கள் கையிட்டு செய்கிற எல்லா காரியங்கள்லையும் கர்த்தாவே உம்முடைய கிருபையை அவர்கள் காணவும் உம்மால் அவர்கள் ஆசீர்வதிக்கப்படவும் நீங்கள் கிருபை தாங்க. யோசேப்பை ஆசீர்வதித்த தேவன் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறீர். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட கிருபை உங்களுக்கு தந்து ஆசீர்வதிப்பாராக. உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபித்துக் கொள்கிறேன். இயேசு மூலம் ஜெபங்களும் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you, my dear brothers and sisters.